Friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நம்ம வந்து mealmaker gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து mealmaker வந்து ஊற வச்சுருக்கேன். இது சின்ன வெங்காயம், இது தக்காளி, ஒரு மூணு தக்காளி, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் நான் எதுவும் போட மாட்டேன். கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் வெறும் புதினா மட்டும்தான் இதுக்கு போடுவேன். இது தேங்காய், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். தேங்காவையும் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நெய்யும் ஊற்றிருக்கேன். போட்டு இங்கே பாருங்கள், இந்த பட்டை கிராம்பு மட்டும் நான் போடுறேன். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இப்போது இதிலே நான் சின்ன வெங்காயமும் போட்டிருக்கேன். இப்போது ரெண்டு பச்சை மிளகாயும் இதில் போட்டுக்கலாம். இந்த புதினா இருக்குல்ல, புதினாவையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போது இது நல்லா வதங்கிருச்சு. நாம் இந்த தக்காளியும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போது இதில் நான் உப்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். இன்னும் உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் நல்லா வதங்கிடும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் போட்டுக்கலாம். இதில் நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சப்பொடி போடுறேன். அப்புறம் வரமிளகாவும் தனியா, மிளகு, ஜீரகம் எல்லாம் வறுத்து வச்சு மட்டனுக்கு போடுறது நான் தனியாக வறுத்து அறுத்து வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு ரெண்டு ஸ்பூனு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது இந்த மீல் மேக்கரையும் நான் இதில் எடுத்து போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், தண்ணியில் ஊற வச்ச mealmaker இது ஒரு கப்பு நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் பால் சாதம் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். வெறும் தேங்காய் பால் சாதம். உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். என்னால் அதுக்காக தான் இது வந்து கிரேவி பண்ணுறேன் நான். இப்போது இதில் இந்த தேங்காவையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுருவோம். இப்போ நமக்கு வந்து mealmaker gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோ தேங்காய் பால் சாதம் வேறு பண்ணியிருக்கிறேன் நான் குக்கரில். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வந்து இந்த மாதிரி தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து இந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து தேங்காய் பால் சாதமோ இல்லை சாதாரண சாதம் கூட நம்ம வந்து வடிச்சிட்டு கூட இந்த கிரேவி போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.